அனைவருக்கும் Thirupasu Astro சார்பாக இனிய வணக்கங்கள். குரோதி வருடமான தமிழ் புத்தாண்டு பலன்களில் நாம் இப்போது பார்க்கும் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் வருட தொடக்கத்திலேயே கோச்சார கிரகங்கள் எந்த மாதிரி சஞ்சாரம் செய்து அப்படின்னு பார்க்கும்போது, வருட ஆரம்பத்திலேயே 4ஆம் இடங்கிற சுகஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கையும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு புதன் சேர்க்கையும், ருண ரோகங்கிற 6ஆம் இடத்துல நமக்கு சூரிய பகவானும் குரு பகவானும், 8ஆம் இடம் அதாவது 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல சந்திர பகவானும், லாபஸ்தானத்துல கேது பகவான், இந்த மாதிரி சூழ்நிலையில தான் குரோதி வருட பிறப்பு உங்களுக்கு பிறக்க போகுது. ஸோ அப்போ இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்களை மிக முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறது வருட கிரகங்கள் தான். அப்படி பார்க்கும்போது குரு பகவான் சஞ்சாரம், சனி பகவான் சஞ்சாரம், ராகு கேது சஞ்சாரங்கள், இந்த மூன்றின் அடிப்படையில் தான் மாற்றங்கள் இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது குரு பகவான் வருட ஆரம்பத்திலேயே, அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்குதுன்னா மே 1ஆம் தேதியே மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போறார். அப்போ டைரக்டா அங்கிருந்து சம சத்த பார்வையாக உங்க ராசியை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்க போறார். இதனால் என்ன, இதனால் வரை இருந்த மன குழப்பங்கள் அத்தனையுமே விலகப் போகுதுன்னு உறுதியாக சொல்லிடலாம். ஏன்னா கடந்த 10 வருடங்களாகவே உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா 2013 2013 16 வாக்கில் கூட நம்ம வச்சுக்கலாம், 2016 கூட முழுசாக வச்சுக்கலாம். அன்னியிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் வீட்டில் நடந்திருக்கா அப்படின்னு சொன்னால், விருச்சிக ராசி இருக்கிறவங்க வீட்டில் யாருலையுமே அந்த அளவுக்கு சந்தோஷமான விஷயங்களை நாம் சொல்லிட முடியாது, விசேஷமான பலன்களையுமே சொல்ல முடியல. ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அதுக்கான பலன்களை நம்ம கண்ணால் பார்த்தோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அப்படிப்பட்ட பல வருடங்கள், அதாவது கிட்டத்தட்ட 10 வருடங்கள் காத்திருப்புக்கு பின்பு வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் சுப காரியங்களுமே அனைத்தும் உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இந்த வருஷம் நடக்க போகுதுன்னா உறுதியாக அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான அற்புதமான வருடமாக 2020, அது முதல் தர யோகமான வருஷம் யார் எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நம்ம விருச்சக ராசின்னு சொல்லணும். ஏன்னா 7ஆம் பார்வையாகவே பஞ்சமாதிபதி தான் 7ஆம் வீட்டில் இருந்து ராசியை பார்க்கறதுங்கிறது சுப விஷயங்கள் இருந்த அனைத்து தடைகளுமே விலகுதுன்னு நம்ம சொல்லிடலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம். குழந்தை பிறப்பு தள்ளி போயிட்டு இருக்கா, இந்த வருஷம் அது கிடைக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கு. திருமண யோகம் தள்ளி போயிட்டு இருக்கா, இந்த வருஷம் திருமணத்துக்கான வாய்ப்பு. உங்க சுய ஜாதகம் மட்டும் ஒரு 20-30% உங்களுக்கு சாதகமாக இருந்தால் கூட போதுமானது. இன்னும் சொல்ல போனா இப்போ 7ஆம் அதிபதி தசையோ புத்தி நடப்புல இப்போ போயிட்டு இருக்கு. விருச்சிக ராசியா இருந்து உங்களுக்கு சுக்கிர தசை புத்தி இல்லைன்னா 7ஆம் அதிபதி தசை புத்தி ரெண்டுமே உங்களுக்கு சுக்கிரன் தான் வரப்போறார். ஸோ சுக்கிரன் சம்பந்தமான ஏதோ தசை புத்தி அந்தரங்கள் இப்போ நடப்புல போயிட்டு இருக்கா, ஒரு 6 மாசமான அந்த அந்தரங்கள் நடந்துகிட்டு இருக்கா, உறுதியாக திருமண பேச்சுகள் டப்பு டப்புன்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப வேகமாக உங்கள் விஷயம் நடக்கும். ஏன்னா 10 வருஷம் ஆமா வேகத்தில் நடந்த உங்கள் வாழ்க்கை இந்த ஒரு வருடங்கிறது ஜட் வேகத்தில் போக போகுது. நீங்கள் அதுக்கு தயாராக இருந்துக்கணும். ஏன்னா 10 வருஷம் ரொம்ப ஒரே இடத்துல இருந்து சோம்பேறித்தனமாக இருந்த மூளை இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்க போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடலை நீங்கள் தயாராக வச்சுக்கணும். அந்த அளவுக்கு சுபகாரியங்கள், சுப பலன்கள் இந்த வருஷங்கள் நீங்கள் ரொம்ப அற்புதமாக எதிர்பார்க்கலாம். ஸோ வேலையாக இருக்கலாம், சுய தொழிலாக இருக்கலாம், அதாவது ஒரு இடமாற்றம் எதிர்பார்க்கலாம், இல்லை உங்களுக்கு திருமணம் சம்மந்தமாக விஷயம் காரியமாக இருக்கலாம், இல்லை இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டுற விஷயம், எதுவாக இருந்தாலும் இந்த வருஷம் அனைத்தும் சுபம் சுபம் சுபம்னு சர்வ நிச்சயமாக சொல்லிடலாம் விருச்சிக ராசிக்கு. நீண்ட நாள் ஆசைகள், இந்த காரியத்தை நம்ம செஞ்சால் மனம் திருப்தியாயிருன்னு பல வருட போராட்டங்களில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேற வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். காரணம், குரு பகவான் லாபஸ்தானுங்கிற 11ஆம் வீட்டை பார்க்கறது உங்களுக்கு லாப மேன்மையோட மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் ஆசைகளையும் நிறைவேற்றுற ஒரு அற்புதமான பலனை இந்த வருஷம் கொடுக்க போகுது. இரண்டாம் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கீங்களா? இந்த வருஷம் மிக அற்புதமான வருஷம், ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான உங்கள் ஜாதகத்தில் மட்டும் வாய்ப்பு இருந்துச்சா கோச்சாரம் அதுக்காக சேர்ந்து உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த குரோதி வருடத்தில். அப்போது இது எல்லாத்துலேயும் சுப நிகழ்ச்சிகளாகவே குரு பகவான் கொடுக்க ரெடியாக இருக்கும்போது அடுத்த வருடங்களான சனி பகவான் என்ன கொடுக்க போறார்? ஏன்னா நமக்கு இங்கே மெயின் வில்லனே சனி தான் இல்லையா? விருச்சிக ராசிக்கு வில்லன் ஒரு ஆளை நம்ம காட்டணும், கை நீட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அனைவரும் சொல்லிடுவாங்க சனின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த வருஷம் உங்களுக்கு என்னத்தை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்கும்போது வருட ஆரம்பத்திலே சனி செவ்வாய் சேர்க்க ராசி அதிபதி கூட 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதியும் அவராகி மூலத்திற்கான வலுவோடு இருக்கிறனால உடல் ஆரோக்கியம் இப்போ படிப்படியாக நல்லாயிட்டே வரும். ஸோ உனக்கு உடல் ஆரோக்கியத்தில் அற்புதமாக இருக்கும். தாய் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அதுவும் படிப்படியாக குறைஞ்சு அவங்க ஆரோக்கிய மேன்மையும் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கறது மாதிரி இருக்கும். வண்டி வாகனம் எடுக்கணுமா, புதுசாக எடுக்கலான்னு ஓகே, இல்லை ஒரு பழைய வாகனங்கள் செகண்ட் ஹேண்டில் வண்டி எடுக்கணுங்க ஆனால் அமையுமா அப்படின்னு கேட்டால் இந்த விருச்சிக ராசிக்கு என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்க்குறப்ப சில பேருக்கு செகண்ட் ஹேண்டில் வண்டி எதுன்னு எடுத்தாங்கன்னா 3 மாதத்துலேயே மக்கராயிரும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது இந்த வருஷம் செகண்டில் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் சரி பல வருடங்களுக்கு புது வண்டி வாங்கினா விட அதை விட டபுள் மடங்கு உழைப்பை கொடுக்கறதா இந்த பழைய வண்டிகள் செகண்ட் ஹேண்ட் வண்டிகளும் உங்களுக்கு உதவிக்கும். அது பழைய வீடு கட்டடம், பழைய கட்டடங்களை நீங்கள் விலைக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, பழைய வாகனங்கள், பழைய மிஷினரி ஐட்டங்கள், இந்த வருஷம் எது பழமையான விஷயங்கள் நீங்கள் வாங்கினாலும் அது பல வருடங்கள் உங்களுக்காக உழைக்க போகுதுன்னு உறுதியாக எழுதி கொடுத்துடலாம். அந்த மாதிரி அற்புதமான உங்களுக்கு வாகனங்கள் அமையக்கூடிய வருடமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார். உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை கொடுக்க போறார். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். இனிமேல் உடல் ஆரோக்கியத்தில் படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போ ராகு பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறப்போ பஞ்சம ஸ்தானத்திலேயே ராகு அமர்ந்துகிட்டு இருக்கார்.
சரிங்களா? ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சக ராசியில் யாராச்சும் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருந்தால் அவனுக்கெல்லாம் அபரிவிதமான லாபத்தை கொடுக்க போகிறாரு. நம்பி இறங்கலாம். உங்கள் சுயஜாதகத்தில் 5ஆம் இடம் பஞ்சமஸ்தான பலமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா உறுதியாக இந்த தடவை ஷேர் மார்க்கெட்லேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ட்ரேடிங் செய்கிறதெல்லாம் அளவுக்கு அதிகமான லாபத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்க ரெடியாக இருக்கார். சரிங்களா? அப்போ கேது பகவான் இதனால் வரைக்கும் கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் இப்போ குருவோட சேர்றதுனால, குரு பார்வையும் கேது கிடைக்கிறனால ஆன்மீக சுற்றுலாக்கள் அதிகமாக செல்லக்கூடிய ராசிகளில் மிக முக்கியமான ராசியாக நாம் விருச்சிக ராசியை சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஆன்மீக சுற்றுலா அற்புதமாக அமைய போகுது. உயர் படிப்பை மேன்மை கிடைக்க போகுது. அதிகமான பயணங்கள், சிறுதூர பயணங்கள் கிடைக்கும். அந்த பயணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். புதிய நட்பு வட்டாரம் பெருகும். கூட்டு தொழில், இப்போ யாரெல்லாம் கூட்டு தொழில பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அமோகமான வருஷம் இந்த வருஷம் நம்ம சொல்லிடலாம். ஸோ பார்ட்னர், இப்போ இனிமேல் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஆசை இருக்கா? பண்ணுங்க தாராளமாக. அற்புதமான டைம். கூட்டு பிஸ்னஸாக தாராளமாக பண்ணுங்க. 2 பேர் 3 பேர் சேர்ந்து ஒரு கூட்டத்தை ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசை இருக்கா? தாராளமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அற்புதமாக உங்களுக்கு இந்த வருடத்தை லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குற வருடமாக இந்த வருடம் கண்டிப்பாக இருக்கும், குரோதி வருடம். ஸோ அனைத்து சுப நிகழ்ச்சிகள் அந்த தடைகளும் விலகுதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய திருப்தி நம்ம அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ எந்த மாதிரி விஷயத்துல கவனமாக இருக்கணும்? ஒரே ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள், குழந்தைகள் விஷயத்துல மிக கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மிக நல்லது. ஏன்னா அளவுக்கு அதிகமான கற்பனையும் அளவுக்கு அதிகமான ஒரு செயல் வேகத்திலையும் இப்போ இந்த வருஷம் குழந்தைகள் இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் மட்டுமே போதும். மற்ற அனைத்து சுப பலனுமே நடக்கும் என்று சொல்லலாம். அதே சமயம் இந்த வருஷம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராசியான நிறம் மஞ்சள், தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசைக்கு வீட்டில், சரிங்களா, வீட்டில் நீங்கள் எலுமிச்சம் பழம் பார்த்தீங்களா, எலுமிச்சம் பழத்தை சுற்றி வீட்டில் எல்லோரும் சரிசமமாக அமர்ந்துக்கிட்டு எலுமிச்சம் சம்பளத்தை உங்கள் எலுமிச்சம்பழம் எடுத்து உங்கள் வீட்டில் மெம்பர் அத்தனை பேரும் சுற்றி வீட்டில் ஒரு தீட்டு கழிக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த வருஷம் பல பேரோட கண் பட போகுது உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா உங்கள் வளர்ச்சி அந்த மாதிரி இருக்க போகுது. அதனால பல பேர் கண் இந்த வருஷம் உங்கள் உடம்புல படும். அப்போ நாம் என்ன செய்யணும்? தீட்டு கழிச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே அமாவாசைக்கு அமாவாசைக்கு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சுற்றி அதை 2ஆ 4ஆ அறுத்து அதில் மஞ்சள் சிவப்பு தடவி 4 முள்ளுமே எரிஞ்சிருங்க. ஏன்னா கண் திருஷ்டி ரொம்ப அதிகமாக உங்களுக்கு பட போகிறனால இதை மட்டும் செஞ்சால் இந்த ஒரு பரிகாரம் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு வெற்றி படிக்கட்டில் நீங்கள் ஏற போகிறீங்க, ஜட் வேகத்தில் போக போகிறீங்க. ஸோ மிக சந்தோஷமான காரியத்தில் இன்னொருத்தரோட கண் திருஷ்டியும் விடாமல் இருந்தால் இன்னும் அற்புதமான ஒரு முன்னேற்றம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வருஷம் அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.